Villupuram பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்ட தனியார் பேருந்தில் மாணவ மாணவிகள் முண்டியடித்துக் கொண்டு ஏறி செல்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். அங்கு தற்போது எவ்வளவு மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள்? அவர்களுக்கான மாற்று ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்பட்டிருக்கிறதா? முழு விவரங்களை சொல்லுங்க கோபிநாத்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் முதல்ல ஐஎன்டியூசி வந்து இந்த பேருந்துகளை அவர்கள் வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. காலையில இருந்து அந்த தகவலை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருக்க காட்சிகள் விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்துல ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பள்ளி முடிந்து தங்களோட வீடுகளுக்கு திரும்புறதுக்கு காத்துட்டு இருக்க காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். அதாவது விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்காங்க. இதே போல விழுப்புரத்துல நகர்ல இருக்கக்கூடிய அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி, இங்கேயும் சுமார் ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா விழுப்புரம் நகர்ல இருக்கக்கூடிய பழைய பேருந்து நிலையம் வந்து தங்களோட ஊருக்கு போகணும். அதாவது விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய தாலாமேடு, தலவானூர், அதனூர் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு சுமார் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தை மட்டும்தான் இவங்க வீடு திரும்பணும். நாலு மணிக்கு ஸ்கூல் விடுறாங்க. நாலு பத்துக்கெல்லாம் இந்த மாணவ மாணவிகள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறாங்க. இந்த நேரம் வரைக்கும் முதல்ல பாத்தீங்கன்னா தனியார் பேருந்து மட்டும் இயக்கப்பட்டது. சற்று நேரம் ஆக ஆக தற்போது வந்து மாணவ மாணவிகள் வருகின்ற பேருந்துகள்ல தங்களோட சொந்த நேரடியா ஊருக்கு போக முடியாது, முன்னாடி இருக்க கிராமத்திலே ஏறி இறங்கிடலாம் அப்படின்னு நோக்கத்தோட மாணவ மாணவிகள் தற்போது வந்திருக்கிற தனியார் பேருந்துகள், அதே போல அரசு பேருந்துகள் ஒன்று இரண்டு அரசு பேருந்துகள் தற்போது இயங்க தொடங்கியிருக்கு. சுமார் ஒரு மணி நேரம் காத்திருந்து மாணவ மாணவிகள் தற்போது ஊருக்கு வீடுகளுக்கு திரும்புற தகவல் தான் தற்போது தகவலை பார்த்துருக்கோம். தொடர்ந்து மாணவ மாணவிகள் பேருந்துக்காக விழுப்புரம் பழைய பேருந்துல பார்த்துட்டு இருக்க தகவல் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.